இந்தியா எடுத்த நடவடிக்கைகள் குறித்து ஒரு பத்திரிகையாளர் வழங்கிய விளக்கம் மிகவும் தெளிவானதாகவும் பொதுமக்கள் எளிதாக புரிந்து கொள்வதற்கேற்பவும் அமைந்துள்ளது. அந்த விளக்கத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் எந்த விதத்தில் முடிவடைந்திருந்தாலும் அது முடிவடைந்ததே நல்ல விஷயம் என கூறப்படுகிறது. இந்த மோதலின் மூலம் இந்தியாவின் இராணுவ திறன் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கே ஒரு வலியுறுத்தலாக சென்றுவிட்டது. பலரும் எதிர்பார்த்தது போல பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரிலிருந்து அவர்களை முழுமையாக வெளியேற்ற வேண்டும், அந்த பகுதியை இந்தியாவின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற மனநிலை இருந்தாலும் அது நடைமுறைப்படவில்லை. காஷ்மீர் நமதே என்பது பாஜக அரசின் நிலைப்பாடாகவே இருந்து வருகிறது. எனினும் அமெரிக்கா உள்ளிட்ட சில உலக நாடுகள் தங்களையே மத்தியஸ்தர் என பாவித்து இந்த நடவடிக்கையை ஆதரிக்காமைத்தான் இந்தியாவின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்த வைத்தது. இந்தியா வலிமை வாய்ந்த இராணுவத்தை வைத்திருந்தாலும் அது யுத்தம் விரும்பும் நாடாக அல்ல, மாற்றாக அமைதியை மேலோங்க வைப்பதிலும் நம்பிக்கை கொண்ட நாடாகும். ஏனெனில் இரண்டு நாடுகளுக்கிடையில் யுத்தம் வெடித்தால் அதன் விளைவுகள் உலகத்தின் பல பகுதிகளிலும் எதிரொலிக்கக்கூடும். இதனால்தான் இந்தியா சமரச பாதையை தேர்ந்தெடுத்தது. இதில் அமெரிக்கா வெற்றி பெற்றது என கருதுவது தவறாகும். உண்மையில் இது இந்தியா தன்னுடைய பொறுப்புணர்ச்சி மற்றும் சாந்தியின்மை விரோதமான அணுகுமுறையை வெளிப்படுத்திய ஒன்று என்பதை உணர வேண்டும். பொதுமக்களான அப்பாவி சுற்றுலா பயணிகள் தாக்கப்பட்டு உயிரிழந்ததையே காரணமாக கொண்டு பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா பதிலடி நிகழ்த்தியது. இது ஒரு தன்னாட்சி மற்றும் பொறுப்புணர்ச்சிக்கான வெளிப்பாடாகும். மாறாக பாகிஸ்தானோ தங்களின் பயங்கரவாதிகள் இந்தியா நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டதால் பதிலடிக்கு ஈடுபட்டது. இந்த இரு நாடுகளின் செயல்பாடுக்கிடையிலான தரத்துக்கான வித்தியாசம் உலக நாடுகளுக்கெல்லாம் தெளிவாக தெரியும். இந்த மோதல் தொடர்ந்திருந்தால் அதன் முடிவுகள் பாகிஸ்தானுக்கு மீள முடியாத அளவிலான பேரழிவாக முடிந்திருக்கும். இதை உணர்ந்த பாகிஸ்தான் இந்தியாவை கட்டுப்படுத்தும்படி அமெரிக்காவிடம் புகார் கூறி அதன் உதவியை நாடியது. நாம் அமைதியை ஏற்படுத்துவோம் என்ற புகழையும் அரசியல் லாபத்தையும் எட்டுவதற்காகவே அமெரிக்கா மத்தியஸ்த கடமையில் ஈடுபட விரைந்தது. இந்தியாவிற்கு அமெரிக்காவுடன் நல்ல உறவுகளை தொடர்ந்து பேணுவது முக்கியமானது என்பதால் பிரதமர் மோடி சில முக்கிய முடிவுகளில் தற்காலிகமான தணிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது இந்தியா பலம் குறைந்த நாடு என்பதற்கான அடையாளமல்ல. விவேகபூர்வமான மற்றும் நீண்டகால பயன்களை நோக்கி எடுத்துச் செல்லப்படும் வெளியுறவு கொள்கையின் ஒரு பகுதியே. மேலும் போர் நிறுத்தம் எங்களது தோல்வி என தெரியக்கூடாது என்ற அகம்பாவத்தினால் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னரும் பாகிஸ்தான் சில சிறிய தாக்குதல்களில் ஈடுபட்டு குறுகிய கால மகிழ்ச்சியை தேடியது. ஆனால் அதற்கும் இந்தியா உடனடியாக தக்க பதிலடி அளித்தது. பேச்சுவார்த்தைக்கு தகுதியற்ற நடத்தை கொண்ட பாகிஸ்தான் உண்மையில் ஒரு நிலையான வெற்றியை பெற முடியாத நாடு என்பதை மீண்டும் நிரூபித்துவிட்டது. அதன் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இந்த மூர்க்க அணுகுமுறை எதிர்முறையான விளைவுகளை உருவாக்கிவிட்டது. பாகிஸ்தானுக்கு இது ஒரு கடுமையான பாடமாக அமைந்துவிட்டது. இனிமேல் இந்தியாவுடன் நேரடியாக மோதுவது எந்த அளவிற்கு அபாயகரமானது என்பதை அது தெளிவாக உணர்த்திவிட்டது. இந்த வகையில் பார்த்தால் இந்தியாவுக்கு இந்த மோதல் ஒரு வெற்றியாகவே கருதப்படுகிறது. இது வெறும் இராணுவ ரீதியிலேயே அல்லாது இராணுவ வலிமையை மூலதனமாக கொண்டு பாகிஸ்தானுக்கு நன்கு எச்சரிக்கை கொடுத்த அரசியல் வெற்றியும் கூட. சர்வதேச அழுத்தத்துக்கிணங்க இந்தியா போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்து விட்டதாக பரப்பப்படும் செய்திகள் உண்மையற்றவை. இந்தியா எதற்கும் சாய வேண்டிய அளவிற்கு பலவீனமான நிலையில் இல்லை. உண்மையில் சிந்து நதி ஒப்பந்தத்தை மீண்டும் பார்வையிடும் முடிவு அந்த வரம்பில் நிலவுகிறது. அது தற்போது ரத்து செய்யப்பட்டதாயிருந்தாலும் அப்படியே யதார்த்தமான அழுத்தமாக உள்ளது. மேலும் பாகிஸ்தானுடன் நடத்திய விசாரணை நடவடிக்கைகள் கைவிடப்படவில்லை. இன்னும் பல முக்கிய விவகாரங்கள் விவாதப்பட வேண்டியிருக்கின்றன. அவற்றின் விளைவுகள் காலப்போக்கில் வெளிப்படுவதாகும். இன்னும் முக்கியமாக நாட்டுக்குள் சில பகுதிகள் மினி பாகிஸ்தான் போல நடந்து கொள்வதாக பலர் பேசுவதும் சில செயல்களும் வலியுறுத்துகின்றன. நாட்டுக்குள்ளிருந்து வரும் இது போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும் வகையில் மோடி போன்ற திடமான நிர்வாகத்தன்மை கொண்ட தலைவர்கள் ஆட்சியில் இருப்பது தேவை என்று பலரும் கருதுகின்றனர். இந்த ஒரு முக்கிய காரணத்தினாலே அவருடைய தலைமையை வலுப்படுத்துவது நாட்டின் சட்ட ஒழுங்கிற்கும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் நல்லதென பலரும் முறைப்பாடாக தெரிவித்துள்ளனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள CHATURANGA MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.